நம்ம எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதங்களில் போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ உறவு சார்ந்த சிக்கல்கள் இருக்கிறது, பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்கள் போராட்டம் இருக்கிறது, அதே போல உடல் சார்ந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கிறது. உடல் நோவு, ஒரே வலி, பிரச்சனை, என்ன செய்யணும்னு தெரியல. அப்ப ஆண்டவர் சொல்றாரு என்ன அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கையில ஆன்மீகம் சார்ந்த பிரச்சனைகள், இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் வந்து விடுதலை கொடுப்பது என்ன அப்படின்னா இயேசுவின் ரத்தம் தான். நம்ம எங்க வாசிக்கிறோம் அப்படின்னா திருவெளிப்பாடு புத்தகம் அதிகாரம் 12ல இறைவார்த்தை 11 இப்படியாக வாசிக்கிறோம். விண்ணகத்தில் ஒலித்த பெரியதொரு குரலை கேட்டேன், அது சொன்னது, இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. நம் சகோதரர் சகோதரிகள் மீது குற்றம் சுமத்தியவன், நம் கடவுள் திருமுன் அல்லும் பகலும் அவர் மீது குற்றம் சாட்டியவன் வெளியே தள்ளப்பட்டான். ஆட்டுக்குட்டி சிந்திய இரத்தத்தாலும் தாங்கள் பகர்ந்த சான்றாலும் அவர்கள் அவனை வென்றார்கள். அவர்கள் தங்கள் உயிர் மீது ஆசை வைக்கவில்லை, இறக்கவும் தயங்கவும் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, அந்த சாத்தான் ஆன்மீகம் சார்ந்த ஒரு போராட்டம், அதில் சோதிக்கிறவன் அழகை எனக்கு என்ன பண்றான் அப்படின்னா பல்வேறு விதமான நெருக்கடிகளை வந்து கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதை எதிர்கொள்ளணும். உலகத்துக்கு வந்து சாட்சியம் பகிரணும் அப்படின்னா இயேசு நமக்காக இரத்தம் சிந்தி இருக்கிறார். நாம் இயேசுவுக்கு சாட்சியம் பகர்கிறோமா? சாத்தானை எதிர்த்து போரிடுகிறோமா?